இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ ஆப்ஸ் லாக் வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள். உயரம் இருபத்தி ஆறரை, ஷோல்ட்ரு பதினெட்டு, கை நீளம் ஒம்பதரை, பாடி முப்பத்தி அஞ்சரை, காலர் பதினஞ்சரை, பதினொன்னே கால், பத்தே முக்கால், பதினொன்னே கால், பதிமூன்றரை, இருபத்தி ஒன்று, இருபதரை, பாக்கெட் உள் பாக்கெட்டு, வெளிப்பட்டி. இதுக்கு நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. ரெண்டரை இன்ச்சு வச்சுட்டேன். அரை இன்ச்சு தையலுக்காக இப்போ கரையை வெட்டிடுவாங்க. லைட்டாக கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. உயரம் இருபத்தி ஆறரை, ஒரு இன்ச்சு கூட இருபத்தி ஏழரை வச்சுங்க. ஏரோனால ஒரு இன்ச்சு. ஷோல்டர் இறக்கம் ரெண்டே கால் இறக்கியிருக்கேன். பாடி முப்பத்தி அஞ்சரை, எட்டே கால் இறக்கிங்க. எட்டே கால் எட்டே கால் பதினாறரை. இங்கே ரெண்டே கால், இங்கே ரெண்டரை வச்சுங்க. ஷோல்டர் வந்து பதினெட்டு, ஒம்பதே கால் வைங்க. ஒம்பது ப்ளஸ் ஒரு கால் தையல் கால், பதினொன்னே கால். பதினொன்னே கால்னால் பதினொன்றரை ஒரு புள்ளி வைங்க. கால் இஞ்சி ஒரு புள்ளி தையலுக்கு. பத்தே முக்கால், பதினொன்று ஒரு புள்ளி, பதினொன்னே கால், பதினொன்றரை ஒரு புள்ளி. எல்லாம் கால் இஞ்சி தையலுக்காக மட்டும் வைங்க. ஒரு புள்ளி மட்டும் சேர்த்துக்குங்க. இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க. இங்கேருந்து கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. வந்துட்டேன். முப்பத்தி ஆறு, ஒம்பது இன்ச்சு வச்சுட்டு ஒரு இன்ச்சு உள்ளே வச்சுங்க. ஒரு இன்ச்சு உள்ளே வச்சுட்டு இப்போ கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு இங்கேருந்து கால் இன்ச்சு மேலே ஏற்றி அழகாக அப்படி ரவுண்ட் பண்ணிக்கங்க. ரவுண்ட் பண்ணிட்டேன். பாக்கெட்டு மேலேருந்து ஏழே முக்கால் பாக்கெட் இங்கேருந்து ரெண்டே ரெண்டு இன்ச்சு நவுத்திங்க. நாலே முக்கால், பாக்கெட்டு வரைஞ்சிட்டோம். எல்லாமே நான் வரைஞ்சதை பார்த்துட்டிங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது வந்து சுலபமான முறையில் வெட்டும் பயிற்சி. இப்போ ஏரோ ஏரோ பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, பதினொன்றையில் பாதி அஞ்சே முக்கால். இங்கேருந்து ஒன்றரை இஞ்சு ஒன்றே முக்கால் இஞ்சு மேலே ஏற்றிங்க. ஒன்றே இஞ்சு மேலே ஏற்றிட்டு அழகாக கொண்டு போய் பெண்டு பண்ணிக்கங்க. பெண்டு பண்ணிட்டேன்.
வணக்கம்ப்பா, சொல்லுப்பா. ஆ சொல்லுங்கம்மா. ஆ அப்பா, இந்தியன் பேங்க் மட்டும்தான்ப்பா வேணும். இந்தியன் பேங்க் புக்கில் இருந்தால் ஐ நம்பர்ல போய் ஓப்பன் பண்ணிக்கப்பா கொடுப்பாங்க. ஏன்னா இந்தியன் பேங்க்ல இருக்கிறது தான் இந்தியன் பேங்க்ல தான் உங்களுக்கு ஏற்றுவாங்க பணம்லாம். வேற பேங்க்ல ஏற்ற மாட்டாங்க. நீங்க வேற பேங்க் எடுத்துட்டு இந்தியன் பேங்க்ல போய் கொடுத்து கேட்டா பணம் கொடுப்பாங்களா? அப்புறம் அதே மாதிரி இப்ப நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, வேற இடத்துக்கு போனா சம்பளம் கொடுப்பாங்களா? நீங்க எங்க வேலை செய்றீங்களோ அங்கதான் சம்பளம் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்கப்பா. ஐ நம்பரத்துல புக்கு உடனே போட்டு கொடுத்துருவாங்க. ஆ புக்கு
இப்போ அடுத்து பேக்.
கொடுத்துருவாங்க. ஐநூறுரூவா போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இது இப்படியே மேலாக போட்டுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு, அடுத்து பேக்கு. இருபத்தி ஒன்று, பத்தே முக்கால் ஒரு புள்ளி, இருபதரை, பத்தரை ஒரு புள்ளி,
நீங்க பண்ணிட்டு நீங்களும் வனத்தம்மாவும் பிரதிநிதி தலைவர் மாறிடுங்க முதல்ல. அதுக்கப்புறம் இல்லாதவங்களுக்கெல்லாம் ஐ நம்பருக்கு போய் ஓப்பன் பண்ணி கொடுத்தாமா. லோனுக்கு போறதுக்கு ஒரு ஆறு மாசத்துல எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண சொல்லிடு. ஆ இப்ப எல்லாத்துக்கும் காசை வசூல் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் வாங்க புதன்கிழமை அன்னைக்கு. நீங்க அதுக்குள்ளே புக்கை ஓப்பன் பண்ணுங்க உங்க பேர்ல.
இருபதரை, இருபத்தி ஒன்று வச்சிட்டோம். இங்கேருந்து ஒன்றே அஞ்சு இறக்கிங்க. ஒன்றே அஞ்சு இறக்கிட்டு நேராக ஒரு கோடு. ஷோல்ட்ரு பதினெட்டு, ஒம்பது அப்படியே வைங்க, கூட வைக்க வேணாம்.
மாத்திடுங்க. வனத்தம்மாவுடைய Aadhaar card xerox, bank book xerox, உங்களுடைய Aadhaar card xerox, bank book xerox, original எடுத்துட்டு வாங்க நீங்க.
வச்சிட்டோம்.
ஆ எடுத்துட்டு வந்தா புதன்கிழமை வந்து பிரதிநிதியை மாத்தி விடலாம். உங்களை மாத்தணும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாத்திட்டு அதுக்கப்புறம் யார் யாருக்கு புக்கு இல்லையோ அவங்களெல்லாம் ஐ நம்பர்ல ஓப்பன் பண்ண சொல்லிடலாமா. லோனுக்கு போறதுக்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு இருக்கு, இல்லாதவங்களுக்கு மட்டும் ஓப்பன் பண்ண சொல்லு ஐ நம்பர்ல. சரிப்பா, இப்போ வந்து எல்லாத்துக்கும் மெதுவாக பண்ணிக்கலாம். நீங்களும் முதல்ல பண்ணிடுங்க. பண்ணிட்டு புதன்கிழமை வாங்கிட்டு வாங்க. தீர்மான நோட்டில் எல்லாத்துக்கும் கையெழுத்து வாங்கிக்கோங்க மறக்க மாட்டேன். மெம்பர்ஷிப் எல்லாத்துக்கும் கையெழுத்து வாங்கணும். சரியா? ஆ, எல்லாரும் போடணும், மொத்த பேரும் கையெழுத்து போடணும். யார் யாருக்கு எழுதுனீங்களோ அவங்களோட கையெழுத்து எல்லாமே.
பேக்கில் அரைஞ்சி வெட்டிடுங்க. பின்னாடி ஏறி முன்னாடி இறங்கி இருக்கணும்.
சரிப்பா, சரி. அதை வாங்கிட்டு வாங்க, கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும்.
இப்போ யார் யாருக்கு ஓப்பன் பண்ணுனீங்களோ அவங்கக்கிட்ட கேட்டீங்களோ அவங்க கையெழுத்து வாங்கிட்டு வாங்க தீர்மான நோட்டில்.
இப்படி பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். கீழே இறங்கி மேலே ஏறி இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ஃப்ரண்ட்டு பேக்கு இப்படி தான் வெட்டணும்.
எல்லாத்துக்கும் வாங்க. ஆ
பேக்கில் ஒரு அரைஞ்சி வெட்டிக்கோங்க.
அம்மா, இங்கே வந்து இப்போ லலிதாவுக்கு மட்டும் அரியமங்கலத்தில் இருக்குமா, பொண்ணுக்கு மட்டும் பேர் வாங்கிக்கோமா. லலிதாவுக்கு மட்டும் இப்போ அரியமங்கலத்தில் புக்கு ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் card xerox, bank book xerox, லலிதாவுடைய ஆதார் card xerox, bank book xerox.
இது பண்ணிக்கோங்க.
அங்கேயே ஓப்பன் பண்ண அவங்களுக்கு தெரியாதுல்ல.
இதுக்கு இதுக்கும் ஒரு பெண்டு இருக்கணும். உள்ளே வந்து எதுக்குனாக்கா பின்னாடி வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்குது, சதை இல்லை.
அவங்ககிட்ட சொல்லி சொல்லி
அதனால் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சோண்டு எடுத்துட்டோம் கொஞ்சோண்டு எடுத்துட்டோம்.
லலிதாட்ட கொடுங்க.
இப்போ கை லூஸ் வந்து பதிமூன்றரை,
நீங்க முதல்ல இன்னைக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு புதன்கிழமை புதன்கிழமை காலையில வந்துருங்க.
ஏழு,
அம்மா, அரியமங்கலத்துல மெயின் ரோட்லயே இருக்குப்பா.
பாடி முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால், எட்டரை வைக்கிறேன்,
இங்க இருந்து ஆமாம்மா, காட்டேஜில் பேங்கு. ஆ ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான் அதே தான். ஆமாப்பா, ஆமாம், அதே தான்ப்பா. ஏன்னா மெயின் ரோடு உங்களுக்கு மெயின்லேயே இருக்குது. ஆ சரிப்பா, ஓகே.
ஒம்பது வச்சுட்டேன். எல்லாமே
நீங்கள் அங்கே வந்தால் கூட நான் பண்ணி கொடுத்துருவேன். இங்கன்னா உங்களுக்கு பக்கம் இல்லை, அதனால தான் இங்கே ஓப்பன் பண்ண சொல்கிறேன். இங்கே அரியமங்கலம் உங்களுக்கு பக்கம் இல்லை பணம் எடுக்கிறதுக்கு. கரெக்டாக மார்க்கெட் பேங்க் வந்தீங்கன்னா கூட நான் உடனே பண்ணி கொடுத்துருவேன்.
இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு இறக்கிக்கலாம்.
வரீங்களா இன்னைக்கு? ஆ வாங்க வாங்க, நான் அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் வந்துட்டு வாங்க. அந்த தீர்மான நோட்டு எடுத்துட்டு வாங்க. தீர்மானம்லாம் எழுதிட்டேன் நான். சரி சரிப்பா சரிப்பா. சரி சரி. ஆ வாங்க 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 வாங்க. உள்ளாரே. ஆமாம் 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 ஆமாம். ஏன் இப்போ ஒரு ரெண்டு மூணு பேருக்கு இருக்குது, இல்லாதவங்களுக்கு வாங்க. அவங்களெல்லாம் அரியமங்கலத்துலேயே ஓப்பன் பண்ண சொல்லிடு.
அழகாக அந்த பெண்டு கொடுத்துங்க.
காட்டேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. அது பேங்கு. சரி, வணக்கம்மா.
எட்டரை ஒம்பதே கால் தைச்சோடனே ஒம்பது எட்டே முக்கால் வந்துடும். ஓகே, பதிமூன்றரை பதிமூன்றரை இஞ்சி கையில் லூஸ் இருக்கான்னு பார்த்துக்கலாம். பதிமூன்றரை இருக்குது. இப்போ ஷோல்ட்ரு வெட்டுங்க. ஷோல்ட்ரு வந்து கழுத்து வெட்டின பீஸ்லேயே வெட்டுங்க, கரை இருக்கக்கூடாது. கரை இல்லாமல் கரை எடுத்துருங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வச்சுக்கோங்க. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. பேக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ஒம்பது ஒம்பது இங்கே வச்சுருங்க. ஷோல்டரோட அகலம் அஞ்சே கால், அஞ்சே கால் வச்சுட்டேன். நேராக ஒரு கோடு. இங்கேருந்து எவ்வளோ இறக்கணும்னு பாருங்கள். ரெண்டே ரெண்டரை இறக்கிருக்கோம், ரெண்டே கால் மட்டும் இறக்குங்க. இங்கேருந்து ஷோல்டர் எவ்வளோ வச்சேன்னு பாருங்கள். ஒம்பதே கால் வச்சுருக்கோம். அந்த ஒம்பதே கால் இங்கே வச்சுருங்க. இங்கேருந்து எவ்வளோ நவுத்துன பாருங்கள், ரெண்டரை. இந்த ரெண்டரை இங்கே வச்சுருங்க. அப்படியே அந்த கோடு எவ்வளோ பண்ணிடுங்க. ஒம்பது. இப்போ பாருங்கள், ஒம்பது. ஒரு புள்ளி கா கூட இருக்குது, ஒரு புள்ளி கூட இருக்குது. அந்த ஒரு புள்ளி எடுத்துரும், வச்சுட்டோம். பின்னாடி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ பேக்கில் வச்சு பார்ப்போம், ஃப்ரண்ட் வச்சு பார்க்க போகிறோம். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வேணால் மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம்.
கை இங்கே அர்க்காத் பண்ணிடுங்க. இப்போ கை வந்து வச்சு பார்க்க போகிறோம். அரைஞ்சி வெட்டுற மாதிரி தான் நான் வச்சு வெட்டியிருப்பேன். அது மாதிரி இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஏன்னா கரெக்டாக அரைஞ்சி காலிஞ்சி வெட்டுற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டி தைச்சா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்கள், இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு, இது ஷோல்ட்ரு, இது கை. இது மாதிரி இந்த முறையில் நீங்கள் வெட்டி பாருங்கள், நிச்சயமாக வெற்றியாளருக்கு உதவியாக இருக்கும். பாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலை.